Your honour, பிரச்சனை என்னன்னு நீங்க கேட்டீங்க, நான் ஸ்டார்டிங் ட்ரபிள்னு சொன்னேன். உடனே எனக்கு தான் ஸ்டார்டிங் ட்ரபிள் நினைச்சு இவங்க எல்லாம் சிரிச்சுட்டாங்க. ஆனா எனக்கு ஸ்டார்டிங் ட்ரபிள் இல்ல. ஒரு இளம் பெண்ணுடைய வாழ்க்கையில ஆரம்பத்திலேயே ஸ்டார்டிங்லயே ட்ரபிள் இருக்கு அப்படின்னு உங்களுக்கு புரிய வைக்கத்தான் நான் ஸ்டார்டிங் ட்ரபிள்னு சொன்னேன். இது சிரிக்க வேண்டிய பிரச்சனை இல்ல, கொஞ்சம் சீரியஸா அணுக வேண்டிய பிரச்சனை. இதெல்லாம் பெருமதிப்பிற்குரிய எதிர்கட்சி வக்கீல் மிஸ்டர் பார்த்தசாரதிங்கிற பாச்சுவுக்கு தெரிஞ்சிருக்க நியாயம் இல்ல. ஏன்னா அவர் சட்டக்கல்லூரியில படிச்சு BABL பட்டம் வாங்கியிருக்கலாம். வாழ்க்கைங்கிற பள்ளிக்கூடத்துல அவர் இன்னும் 1ஆம் கிளாஸ்ல கூட அடி எடுத்து வைக்கல. அவர் ஒரு கட்ட பிரம்மச்சாரி. இது இருக்காரு மிஸ்டர் செந்தில், அவரும் படிச்சவர் தான். வாழ்க்கையில மிகப்பெரிய பொசிஷன்ல இருக்கிறவர். பல பேருடைய பிரச்சனைகளை தீர்த்து வச்சிருக்கார். ஆனா அவரே வாழ்க்கையை இன்னும் சரியா புரிஞ்சுக்கலையே. தன்னுடைய தாலி கட்டின மனைவியை எப்படி நடத்துறது அப்படின்னு அவருக்கே இன்னும் புரியலையே. இந்த மாதிரி ஒரு புருஷன் தினம் குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தா எந்த மனைவி சார்? எதை சார் அப்ஜெக்ட் பண்றீங்க?
இன்னி வரைக்கும் ட்ரிங்க்ஸ் என் கையால கூட நான் தொட்டது கிடையாது. அப்படி இருக்கும்போது நான் குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தேன்னு நீங்க எப்படி சொல்லலாம்?
சாட்சியத்தை வச்சுதான் சொல்றேன்.
யார் அந்த சாட்சி?
Mister GRK.
GRK GRK GRK.
இவர் யார் சார்?
என்னுடைய உயிருக்குயிரான நண்பர்.
இவருக்கு ஏதாவது கெட்ட பழக்கம் உண்டா?
குடி பழக்கம் உண்டு.
GRK.
Order order.
Mister GRK, இவர் எந்தெந்த ட்ரிங்க்ஸ் பார்ட்டில எல்லாம் கலந்துகிட்டாரு, அந்த பார்ட்டிக்கு யார் யாரெல்லாம் வந்தாங்க அப்படிங்கறத இந்த கோர்ட்டுக்கு சொல்ல முடியுமா?
அதான் சார் அவர்கிட்ட இருக்கிற கிரேட் ஸ்பெஷாலிட்டி. மத்தவங்க எதிரில் அவர் குடிக்கவே மாட்டார். ஏன்னா இமேஜ் ஸ்பாயில் ஆயிடுமா. யாருக்கு தெரியாம நான் தனியா வாங்கிட்டு வர, அவர் மொட்டை மாடியில உட்காந்து தனியா குடிப்பார்.
யாரு விட்டு மொட்டை மாடியில?
என் வீட்டு மொட்டை மாடியில சார்.
சோ இவர் குடிக்கிறது உங்களுக்கும் உங்க வீட்டு மொட்டை மாடிக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆமா sir.
That's all, Your Honor.
Mister Pachu, any questions?
No questions please.
Mister Varadachari, you may proceed.
So தினம் ராத்திரி இவர் குடிச்சிட்டு தான் வீட்டுக்கு வருவார். எத்தனை மணிக்கு? 12 மணிக்கு. அதுக்கு மேல தூங்கிட்டு இருக்கிற பொண்டாட்டி எழுப்பி அவளை குதிரைச்சவுக்கால அடிச்சா எவதான் சார் பொறுத்துட்டு இருப்பா?
நோ நோ, இது அப்பட்டமான பொய். நான் அவளை குதிரை சவுக்கால் அடிச்சா இது வரைக்கும் நான் அவளை தொட்டது கூட கிடையாது. சத்தியமா சொல்றேன் your honour, இது நாள் வரைக்கும் அவளை நான் தொட்டது கூட கிடையாது.
சாட்சி இருக்கு சார்.
கூப்பிட முடியுமா சார்?
கூப்பிட்டா அந்த சாட்சியை உங்களால விசாரிக்க முடியுமா சார்?
Your honour, அந்த சாட்சி யாரா இருந்தாலும் குறுக்கு விசாரணை செய்ய நான் தயாரா இருக்கேன்.
அந்த சாட்சி வேற யாரும் இல்ல, இவருடைய அண்ணன் சரவணமுத்துவும் அண்ணி Uma Maheswar.
இப்ப எந்த சாட்சியை சார் கூப்பிடுறது?
ரெண்டு பேரையும் சேர்த்தே கூப்பிடுவோம்.
ஒரே சமயத்துல ஒரே கூண்டுல ரெண்டு சாட்சிகளா?
கஜேந்திரன், தம்பதியில பிரிக்கிற பாவத்துக்கு தான் நாம் அடிக்கடி ஆளாரோமே. ஒத்துமையா இருக்கிறவங்களை நாமே பிரிக்கணும். அவங்கள ஒன்னாவே கூப்பிட்டு புண்ணியத்தை தேடிக்குவோம். ஜோடி சேர்ந்தே வரட்டும்.
சரவணமுத்துவும் சம்சாரமோ, சரவணமுத்துவும் சம்சாரமோ, சரவணமுத்துவும் சம்சாரமோ.
மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சரவணமுத்து, இதோ கூண்டல நிற்கிறாரே மிஸ்டர் செந்தில், அவரை உங்களுக்கு தெரியுமா?
தெரியவே தெரியாது, சத்தியமா தெரியாது. இதுக்கு முன்னாடி நான் அவரை பார்த்ததே கிடையாது. உனக்கு தெரியுமா? அவளுக்கும் தெரியாது. சோ ரெண்டு பேருக்குமே தெரியாது.
நீ எல்லாத்துக்கும் பொய் சொல்லணுங்கிற அவசியம் இல்ல.
நமக்குள்ள ஒரு சிக்னல் இருந்துட்டா பெட்டர். நான் வேணா அட்ஜஸ்ட் பண்ணிக்கவா? சார், நீங்க யாரை கேக்குறீங்க? இதோ கூண்டுல நிக்கிறாரு அவரா? நான் அவருக்கு பின்னாடி யாரையோ பார்த்து சொல்லிட்டேன். இவரை நல்லாவே தெரியுமே, என் தம்பி இல்லடி.
இவர் இவரோட மனைவிய
தினம் அடி உத குத்துதான்,
மாட்டு சவுக்கு, ஆட்டு சவுக்கு, குதிரை சவுக்கு,
கம்பு கரண்டி கக்கூஸ் திறப்பார்.
எதால வேணாலும் அடிப்பார், கண்ணும் தெரியாம அடிப்பார்.
எப்படி வேணா அடிப்பார். ஆனா காயம் கண்ணுக்கு தெரியாம அடிப்பார்.
ஆனா ஒரே ஒரு ஸ்பெஷாலிட்டி,
எங்க ரெண்டு பேருக்கு முன்னாடி மட்டும்தான் அடிப்பார். மத்தவங்க யாருக்கும் இவர் இவர் பொண்டாட்டி அடிக்கிற விஷயமே தெரியாது. அதனால இது விஷயமா நீங்க வேற யாரை கூப்பிட்டு விசாரிச்சாலும் அவங்களால சாட்சி சொல்ல முடியாது. எங்க ரெண்டு பேர் சாட்சியத்தை வச்சுதான் நீங்க தீர்ப்பே சொல்ல முடியும். That's all your honour. நீங்க வேற ஏதாவது கேட்கணுமா? இல்லையா? உட்காருங்க. எல்லாம் கரெக்டா சொல்லிட்டேனா?
எல்லாம் கரெக்டா சொன்னேன். ஆனா நான் சொல்ல வேண்டியது, ஜட்ஜு சொல்ல வேண்டியது, எதிர்கட்சி வக்கீல் சொல்ல வேண்டியது எல்லாம் நீயே சொல்லிட்ட.
பரவாயில்ல, நான் மாத்தி சொல்லிடுறேன்.
That's all your honour.
Mister Pachu, any question?
No questions please.
இந்த சாட்சியும் கேள்வி ஒன்னும் கேட்கலையோ?
கேட்க வேண்டிய நேரத்துல கேட்க வேண்டிய ஆளை கேட்பேன்.
கிழிப்ப. சோ ஒரு குடிகாரன் தன்னுடைய பொண்டாட்டியினுடைய உடம்புல காயம் ஏற்படாம அவளை குதிரைச்சவக்கால அடிக்கிறவன். இத்தனைக்கும் மேல ஒரு ஸ்திரீலோலன்.
No! What nonsense is this? Your Honor, please believe me. இது ஒரு அபாண்டமான பொய்.
இது சார் போய் சாட்சி இருக்கு சார்.
யார் சார் உங்க சாட்சி?
உங்களை 10 மாசம் சுமந்து பெத்தெடுத்த உங்க அப்பா.
Your Honor, மத்தவங்க வேணும்னா எனக்கு எதிராக பொய் சாட்சி சொல்லலாம். ஆனா எங்க அப்பா சத்தியமா பொய் சொல்ல மாட்டார். அவர் தமிழ் படிச்சவர்.
Your honour, இவரே இவர் வாயால ஒத்துக்கிறார், இவர் அப்பா பொய் சொல்ல மாட்டார்னு. சோ அவர் சொல்றதை இவர் ஏத்துண்டே தீரணும். என்னுடைய அடுத்த விட்னஸ் மகா வித்வான் சம்பந்தம்.
வணக்கம். வணக்கம்.
இங்க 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 இங்க
சார் இங்க வாங்க வாங்க இங்க வாங்க, சொல்லுங்க.
மகா வித்வான் சம்பந்தம் அவர்களே, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
நான் போகலாமா?
உங்க ரெண்டாவது மகன் செந்திலுக்கும் உங்களுக்கும் நடுவுல அடிக்கடி சண்டை வருமா? சொல்லுங்க சார். சத்தியமேவ ஜெயதே.
அடிக்கடி வரும் முருகா.
ஏன் சார் சண்டை வரும்? சொல்லுங்க சார். வாய்மையே வெல்லும். ஏன் சண்டை வரும்?
அது அவனுக்கு நிறைய பெண்களுடன் சகவாசமும் சம்பந்தமும் உண்டு முருகா.
அப்பா, நெஞ்சில கையை வச்சு தமிழ் மேல ஆணையா சொல்லுங்க, நீங்க சொன்னதெல்லாம் உண்மையா?
கஜேந்திரன், கஜேந்திரன் அவர் என்ன பாஷையில பேசுறாரு?
சார்,
Your honour, இது பொம்பளைங்க விஷயமாக இருப்பதால், மகாவித்வான் சம்பந்தம் செந்தமிழ் படித்திருப்பதால் பல விஷயங்களை சொல்ல அவர் நா கூச்சப்படுகிறது, குளறுகிறது. அதை நீங்களே கவனித்திருப்பீர்கள். ஆகவே அவரது குளறலையே சம்மதமாக ஏற்றுக்கொண்டு தீர்ப்பை எனக்கு சாதகமாக வழங்கிவிடுங்களேன் your honour.
ஆமா முருகா. மிஸ்டர் பாச்சு, நீங்க இவரை ஏதாவது கேள்வி கேட்கணுமா?
நோ your honour, இந்த சாட்சியை நான் எந்த கேள்வியும் கேட்க விரும்பல. Your honour, இந்த கேஸ்ல நான் முக்கியமா விசாரிக்க வேண்டிய சாட்சி மிஸ்டர் செந்தில்நாதனுடைய மனைவி திருமதி நாகலட்சுமி.
நாகலட்சுமி, நாகலட்சுமி, நாகலட்சுமி.
ஏம்மா, இவர் தானே உங்க புருஷன்? இவருக்கு குடிப்பழக்கம் உண்டா? இவர் என்னைக்காவது உங்களை அடிச்சு கஷ்டப்படுத்தினதுண்டா? இவருக்கு பிற பெண்களோட சகவாசம் உண்டா? உங்க புருஷனை நான் அயோக்கியன்னு சொல்றேன், நீங்க சம்மதிப்பீங்களா? அம்மா, உங்க சாட்சியத்துக்காக இந்த கோர்ட்டே காத்துக்கிட்டு நிக்கிறது. உங்க புருஷனை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க?
ரொம்ப நல்லவர்.
இப்ப நான் சொல்றேன், உங்களை யாரோ வற்புறுத்தி தான் உங்க புருஷன் மேல கேஸ் போடுறதுக்கு கையெழுத்து வாங்கியிருக்காங்க.
யோ, எவன் யாரு என் பொண்ணை மிரட்டுறது?
Order, order.
Judge அவங்க என்ன மன்னிக்கணும் ஐயா. கேஸ் நடக்கிறப்போ நான் பேச வேணான்னு தான் நினைச்சேன். ஆனா என்னால பேசாம இருக்க முடியலையா. உங்களுக்கு என்னய்யா, உங்களை எல்லாம் பொறுத்த வரைக்கும் யாரோ ஒரு புருஷன் பொஞ்சாதியோட வழக்க வாதாடிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் இது வழக்கு இல்லையா, என் பொண்ணோட வாழ்க்கை. லட்சுமி, இந்த பையன் இருக்கிற இடத்துல வழக்கு என்னமா பேச்சு? இவன் முகத்துல முழிச்சாலே பாவம். மாமா ஊருக்கு போவோம். ஐயா ஜட்ஜையா, ஐயா லட்சுமி, லட்சுமி, ஐயா என்னையா விடுங்கய்யா, ஜட்ஜையா, ஐயா லட்சுமி, லட்சுமி சம்பந்தி என்ன இது?
இந்த வழக்கு நாளைக்கு ஒத்திவைக்கப்படுகிறது.
முருகா, பொய்யே சொல்லாமல் 50 வருட வாழ்க்கையை கடந்து வந்த என்னை இப்படி சோதனைக்குள்ளாக்கி விட்டாயே. இது நியாயமா? இது நீதியா? இது முறையா? முருகா.
முருகா, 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 முருகா.
என்னப்பா ஆண்டவன் சன்னிதானத்துல பாவ மன்னிப்பு கேக்குறீங்களா? ஏன்பா உங்களுக்கு நான் என்ன குறை வச்சேன்? இன்னி வரைக்கும் நீங்க சொன்ன ஒரு வார்த்தையாவது நான் தட்டி பேசிருக்கேனா? என்னை பத்தி இப்படி ஒரு அபாண்டமான பொய்ய கோர்ட்ல சொல்லிட்டீங்களே, ஏன்பா? ஏ?
மகனே, நான் ஒன்றும் சொல்ல முடியாத நிலை. சத்தியமேவே ஜெயத்தே, வாய்மையே வெல்லும். வழக்காடு மன்றத்திலே நீர் நீதிபதி முன்னே தகராறு செய்ததற்கு அபராதம் கட்டினீர் அல்லவா? அது விஷயமாக அதிகாரிகள் உம்மிடம் மறுபடியும் விசாரிக்க வேண்டுமாம். முருகா,
இது என்னையா பெரிய எழவா போச்சு. யோ சம்பந்தம், நான் கோபத்தை கொஞ்சம் குறைச்சுக்கணையா. வாய்யா உமா, லட்சுமி கொஞ்சம் பாத்துக்கம்மா.
நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கா?
நான் அவரை எங்கு அழைத்துச் செல்ல வேண்டும்?
அதிகாரி இங்கதான் இருக்கார், இங்கதான் இருக்காரு அவரை கூட்டிட்டு பல இடங்களுக்கு போறீங்க.
அதிகாரி எங்குதான் இருப்பார்?
எங்கேயுமே இருக்க மாட்டார். ஏன்னா அப்படி ஒரு அதிகாரியே கிடையாது.
முருகா,
3 மணி வரைக்கும் சம்பந்தி இந்த பக்கம் வரக்கூடாது, அப்புறம் காரியம் கெட்டுடும்.
யோ சம்பந்தம், எந்த அதிகாரின்னு காட்டியா வாய்யா.
போங்க போங்க.
அடுத்த போய் நீ தானே, சீக்கிரம் போ.
சரி. உமா, எங்க அப்பாவையும் சம்பந்தியும் காணும்?
மறுபடியும் இந்த கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் விஷயத்துல ஏதோ சிக்கலாம்.
அது மல சிக்கலாச்சு, அது லேஸ்ல தீராது.
அதான் அதிகாரியை பார்க்க போயிருக்காங்க.
பரவாயில்ல, எனக்கு வயசை பசிக்குது, எங்கேயா சாப்பிட்டு வரலாம். நீ எங்கம்மா வர? எங்க கூட வா. அதான் எங்க குடும்பத்தையே கோர்ட்டுக்கு இழுத்துட்டியே, உனக்கு டிஃபன் ஒரு கேட. அம்மா தாயே, நீ தான் உன் புருஷன் கூட சந்தோஷமா வாழல. இந்த மாதிரி அன்பா போற ஜோடி மத்தியில நீ என்னத்துக்குமா பூனை குட்டி மாதிரி கர்மண்டா இது. சரி சரி, ஏதாவது டிஃபனை பார்சலா கொண்டாந்து கொடுத்துருவோம். நீ வாடி, நீ இங்கே இருந்து தொலை.